இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் போய் அமர்வது சிறப்பு. அதாவது ஒரு சுப கிரகம் கோணத்தில் அமரும் போது நல்ல நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அந்த சனி பகவானோட இணைந்து கொண்டு அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அங்கே சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய தன்மை. அப்ப ராசிநாதன் நல்லா இருந்த காலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனை சிறப்பு பெறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ சுக்கிரனும் சனியோடு இணைந்து கொண்டு அஞ்சாம் இடத்திலிருந்து தனது சமசப்தம பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ், சந்தோஷமான செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் பத்தாம் இடத்துல அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதி வலு குறைந்து விட்டாரே, நீச்சமாகி விட்டாரே, அப்ப குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு விடுமா, தனத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு உண்டாகும். அப்படி கிடையாது. செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறது. அப்போ இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரனோட இணைவு பெற்று அங்கே நீச பங்கமாக மாறப்போகிறது. இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது அதாவது சொல்லப்போனால் தை மாதம் எட்டாம் தேதி என்று செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு செல்றார். அப்போ பொருளாதாரத்தில் எந்தவித குறைவும் அதாவது தடையும் ஏற்படுத்த போவதில்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது, பணம் புழக்கம் இருக்கிறது, பணம் வரும். அதே சமயத்தில் செலவுகளும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதை பேசணுமோ அதை மட்டும் பேசணும். ஏன் இதை சொல்றேன்னா, குருவினுடைய பார்வை, அதாவது ஆறு எட்டாம் அதி ஆறாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கொஞ்சம் கோபங்கள், ஆக்ரோஷங்கள், ஒரு மாதிரியான அழுத்தம், ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ பிரயாணங்கள் ஏற்படுத்தும், பிரயாணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடம் என்பது மனம். மனம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த யாருக்கும் இந்த ஷூரிட்டி சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும் இந்த துலாம் ராசி என்பர்கள். அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் படித்து பார்த்து அது சரியா இருக்காங்கிறத பார்த்து தான் செய்யணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதம் முழுவதும். சரி, நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அது உங்க ராசிநாதனோட சேர்ந்திருக்கார். அங்க நான்காம் இடத்துல சூரியனும் வந்து அமர்ந்திருக்கார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சுகஸ்தானம் வலுப்பெறப்போகிறது. சுகஸ்தானத்துக்கு தேவையான அத்தனை முயற்சிகளும் நீங்கள் எடுப்பீர்கள். ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஸோ இந்த மாத மாதிரியான விஷயத்தில் சில தடைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அகலப்போகிறது. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். சுக்கிரங்கிறத வீட்டுக்கு காரக கிரகம். அப்ப ஸ்தான கிரகமும் கார கிரகமும் இணைந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ உங்களுக்கு விருப்பப்பட்ட அழகான ஆசைப்பட்ட அந்த வீட்டை வாங்கக்கூடிய அல்லது வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் என்பது நல்லா இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயத்திலும் நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா படிக்க போறாங்க, நல்ல மார்க் வாங்க போறாங்க, அதுக்கான பிளான், அதாவது அந்த அந்த ஒரு கோர்வை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது வரைக்கும் மறந்து போயிருச்சு, ஒரு படிப்பில் மந்தமாக இருந்தது, ஒரு டல்லாக இருந்தது, மறதி மாதிரியே இருக்குது. அப்போ ஒரு ப்ரெஷர் போட்டிருந்த விஷயங்கள் இப்போ தெளிவு கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது நல்லா இருக்கு. படிப்பு விஷயங்கள் சிறப்பு இருக்க போகிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில், அது குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிரன் உங்க ராசிநாதன் உச்சமாக போகிறார். எங்க ஆறாம் இடத்துல. அப்ப ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறாரே என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலர் ஏற்படும். நிச்சயமாக இல்லை. சுக்கிரன் அந்த இடத்துல உச்ச பலத்தோட இருக்கார். சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்தில் மறைவு கிடையாது. மூன்றாம் இடம் எட்டாம் இடம் மட்டும்தான் மறைவு. ஆறு பனிரெண்டு மறைவு இல்லைங்கிறதுனால நிச்சயமாக உங்க ராசிநாதன் நல்லதா இருக்க போகிறார். வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு.
சரி, இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ தடை நிவர்த்தியாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் தடை நிவர்த்தியாக போகிறது அப்படின்னா, இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாகி சில தடை, நீச்சம் என்ன, தியானத்தில் இருப்பதை போல ஒரு தடை, ஒரு தாமதம் ஆகி கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் அது வலுப்பெறப் போகிறது. ஏன்னா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் அமர்கிறார். அப்ப திருமண பாக்கியம் என்பது நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உருவாக போகிறது. அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து வேலை என்கின்ற அமைப்புல ஸ்ட்ராங்காக போகிறது. அப்போ வேலை இல்லாத இந்த துலாம் ராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த தை மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நிச்சயமாக வேலை கிடைக்கும். அது எங்க வேலை கிடைக்கும்? வெளிநாட்டில் தான் வேலை கிடைக்கும். அந்நிய மதத்தினருடைய பழகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதர் கேஸ்ட் இருக்கிறவங்களோட ஒரு பழகி அவங்களோட வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியான விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு பகவான் எட்டில் அமர்ந்திருக்கார். எட்டில் அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க ராசிநாதனும் ஆறாம் இடத்தில் அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ இரண்டு சுப கிரகங்கள் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு ஸ்தானத்தை டச் பண்றதுனால, பார்க்கறதுனால அந்த வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணம் சக்சஸ் அப்படிங்கிறது அமைப்பு. விசா கிடைத்துவிடும். திடீரென்று வெளிநாட்டுக்கு அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதி. அப்போ பாக்யாதிபதி யாரு? புதன். அந்த புதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைத்தே ஆக வேண்டும் அல்லவா? அதுவும் குறிப்பாக யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக செலவு செய்து கொண்டு, அதாவது செயற்கை முறையில் ஐவிஎஃப் இந்த மாதிரியான செயற்கை முறையில் குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்கு. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடம் என்கின்ற கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு குரு அப்படின்னாலே எட்டாம் இடத்துல இருந்தாலும் திடீர் வலி வேதனையை கொடுத்தாலும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா குரு எப்பவுமே பெரிய கெடுதல்களை செய்ய போவதில்லை. ஆனா குரு எட்டுல இருந்து பார்க்கறதுனால எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம் அல்லவா? அப்போ ரொம்ப நாளா ஒரு ப்ரமோஷன் கிடைக்காதவர்களுக்கு திடீர் என்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கின்ற விஷயங்களை தேடுதல், அதாவது ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு சில ப்ரோக்ராம் வந்து புதுசாக செய்து இதுவரைக்கும் வரல, விடை கிடைக்கல என்கின்ற இருக்கக்கூடியவர்களுக்கு விடை கிடைத்து அதனால புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சூரிய பகவானுடைய பிறந்த நாள். இந்த துலாம் ராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது யாருக்கெல்லாம் தொழிலில் ஒரு லாபம் நமக்கு கிடைக்கல, என்னதான் தொழிலை செய்தாலும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கல அப்படின்னு இருக்கின்றவர்கள், அது தந்தையினுடைய உடல்நலம், தந்தை சார்ந்த, தந்தை வர்க்கம் சார்ந்த, சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசி என்பர்கள், யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கை இல்லை, யாரெல்லாம் வெளிச்சமாக வெளியில நம்ம தெரியல, என்னதான் நல்லது பண்ணாலும் வெளியில தெரியல அப்படின்னு இருக்கின்றவர்கள், அன்றைய தினம் உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.